ஹலோ விவோஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். பொதுவாக நம்மளுடைய வீட்டு சமையல் அறையில் பயன்படுத்தக்கூடிய அன்றாடமாக யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள் அப்படின்றது மருத்துவ குணங்கள் அதிகமாக நிறைந்திருக்கக்கூடியது தான். அதில் முக்கியமான ஒன்று அப்படின்னா வெந்தயம் தாங்க. பொதுவாக எல்லாருக்கும் தெரியும் வெந்தயம் அப்படின்னாலே குளிர்ச்சி ஊட்டக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு. ஆனால் அதை தாண்டி வெந்தயத்தினுடைய பயன்கள் அப்படின்றது நிறைய இருக்குங்க. அது இல்லாமல் வெந்தயத்தை வெறும் வயத்தில் நீங்கள் சாப்பிட்றதுனால உடலில் பல்வேறு விதமான மாற்றங்களானது ஏற்படுது. அப்படி என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் இந்த வெந்தயம் வந்து கொடுக்குது அப்படின்றத பற்றியும் வெந்தயத்தை பற்றின நிறைய சிறப்பான தகவல்களையும் தான் இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களில் யாருக்கெல்லாம் காலையில் எழுந்த உடனே வெறும் வயிற்றில் வெந்தயம் அல்லது வெந்தய தண்ணீர் குடிக்கக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வெந்தயம் பார்த்தீங்கன்னா நிறைய சத்துக்களை வந்து பெற்றிருக்கக்கூடிய ஒரு பொருள் தாங்க. இதில் நிறைய மருத்துவ பயன்களானது கிடைக்குது. ஒரு சிலருக்கு அப்படி என்ன இந்த வெந்தயத்தில் பயன்கள் இருக்குது, சத்துக்கள் இருக்குது அப்படின்ற சந்தேகம் இருக்கும். வாங்க என்னென்ன சத்துக்கள் அப்படி இருக்குது அப்படின்றத சொல்கிறேன். நீங்களே வந்து ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க, அவ்வளவு சத்துக்கள் இருக்குங்க. வெந்தயத்தில் வைட்டமின் சி, புரதம், நார்ச்சத்து, நியாசின், பொட்டாசியம், மெக்னீசியம், மாக்னைஸ் மற்றும் இரும்புச்சத்து இப்படி நிறைய சத்துக்கள் இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் டயோஸ்ஜெனின் மற்றும் சேர்மமும் வந்து கூடவே இருக்குது. அதனால தான் வெந்தயத்தால் இவ்வளவு பயன்கள் நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லப்படுது. வெந்தயத்தால் பெண்களுக்கு பல வகைகளில் நன்மைகள் வந்து இருக்குங்க. அவங்க மட்டும் இல்லை, பொதுவாக எல்லாருக்குமே வெந்தயம் ரொம்ப ரொம்ப நல்ல நன்மைகளை தரக்கூடியதாக தான் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களில் டாப் 25 அதை பற்றி தான் நம்ம இப்போ வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். குறிப்பாக பெண்கள் மாதவிடாய் காலங்களில் ஒரு சில பெண்கள் அதிகமான உஷ்ணத்தின் காரணமாக வயிற்று வலியானது ஏற்படும். கடுமையான ஒரு வயிற்று வலி இருக்கும் பார்த்தீங்களா? அந்த நேரத்தில் பெரும்பான்மையான வீடுகளில் வெந்தயத்தை வந்து சாப்பிட கொடுப்பாங்க. ஏன்னா வெந்தயம் வெப்பத்தை வந்து தணிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் வலியும் குறைக்கும். அது மட்டும் இல்லாமல் மாதவிடாய் சுழற்சி நிற்கக்கூடிய காலகட்டத்தில், அதாவது 40 வயசுக்கு இருக்கக்கூடிய பெண்கள் உடல்நிலை பார்த்திங்கன்னா கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும். அவங்களுக்கு அதிகமாக வெப்பம் இல்லைன்னா அது போன்ற உணர்வுகளும் வந்து இருக்கும். அந்த டைமில் தான் முளைக்கட்டிய வெந்தயத்தை வந்து சாப்பிட கொடுப்பாங்க. இது சூடு தணிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் நிறைய பிரச்சனைகளையும் தீர்த்து கொடுக்கும். அதாவது நீங்கள் இது மாதிரியான நேரங்களில் வெந்தயம் சாப்பிட்ருக்கீங்களா, அந்த பழக்கம் இருக்கா அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்கு அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது உங்களை போல இருக்கக்கூடிய நிறைய பேர் பார்த்து பயன்பெறத்துக்கு உதவியாக இருக்கும். மேலும் இந்த வெந்தயத்தை சிக்கல் இல்லாமல் பிரசவம் நடக்கணும் அப்படின்றதுக்காக அந்த காலத்துலேருந்தே பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. முளைக்கட்டி இருக்கக்கூடிய வெந்தயத்தை தினசரி குறைந்த அளவு சாப்பிட்டு வரதுனால குழந்தை வந்து பிறக்கும் பொழுது எந்த விதமான சிக்கலும் இருக்காது, சிரமமும் இருக்காது, அதெல்லாம் குறைக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஒருவேளை அளவுக்கு அதிகம் சாப்பிட்டா கர்ப்பப்பையில் சுருக்கம் ஏற்பட்டுடும், இது மாதிரியான வாய்ப்புகள்லாம் இருக்குது அப்படின்னு மருத்துவர்கள் வந்து ஆலோசனை வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதையெல்லாம் நீங்கள் தவிர்த்துட்டு சமையலில் தினசரி வந்து எடுத்துக்கோங்க. தினசரி சமையலில் கொஞ்சமாவது வந்து வெந்தயம் போட்டு சமைக்கக்கூடிய பழக்கம் ஒரு சிலருக்கு இருக்கும். அந்த மாதிரி செய்கிறதுனால நம்மளுடைய உடம்புல ஜீரண கோளாறுகளானது ஏற்படாது. வெந்தயத்தை வெறுமனா சாப்பிடலாம், இல்லைன்னா அதை முளைக்கட்டி வச்சு அந்த வெந்தயத்தை சாப்பிட்றது நல்லது. இதெல்லாம் செரிமான பிரச்சனையை நீக்கிறதோடு மட்டும் இல்லாமல் வாய்வு தொல்லை இருந்தால் கூட நீக்கிடும். அடுத்தது தலைமுடி வளர்ச்சி. ஸோ நிறைய பேர் பெண்கள் வந்து விரும்பக்கூடியது நல்ல நீண்ட கூந்தல் தான். அந்த ஒரு வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கக்கூடியதுன்னா வெந்தயம் தாங்க. இந்த வெந்தயத்தினுடைய முக்கிய பங்கு இல்லாமல் எந்த ஒரு ஆயிலுமே வந்து ரெடியாகிறது கிடையாது. ஏன்னா அதில் அந்த அளவுக்கு அந்த முடி வளர்ச்சிக்கு தேவையான எல்லா விதமான சத்துக்களும் இருக்குது. குறிப்பாக அந்த எண்ணெய் பசை தான் முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது. ஸோ தலைக்கு தேய்க்கும் பொழுது அந்த எண்ணெய் தயாரிப்பில் வெந்தயம் வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்ணுறதுனால அந்த சூட்டுனால் ஏற்படக்கூடிய முடி உதிர்தலானது தடுக்கும். முடி வந்து அப்படியே கட்டாகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நின்று உடல் இருக்கக்கூடிய சூடு குறைஞ்சி நம்மளுக்கு முடி வளர்ச்சி நல்லாவே இருக்கும். இது மட்டும் இல்லாமல் வாசனை திரவியங்களில் கூட இந்த வெந்தயத்தை வந்து அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா இது அதிக மணத்தையும் கிருமிகள் அழிக்கக்கூடிய இயல்போடும் வந்து இருக்குது. வாசனை திரவியங்கள் தயாரிப்பில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய இந்த வெந்தயம் பார்த்திங்கன்னா இந்த வெந்தய எண்ணெயிலிருந்து தான் அதே வந்து தயாரிக்கிறாங்க. அடுத்ததாக சிறுநீர் பிரச்சனை. சிறுநீர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கக்கூடியவங்கெல்லாம் தினசரி உங்களுடைய உணவில் வெந்தயத்தை வந்து எடுத்துட்டு வாங்க. இது உங்களுடைய உடலை வந்து குளிர்ச்சிப்படுத்துறதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய வறட்சியும் வந்து போக்கிடும். சிறுநீரை வந்து பெருக்கி கொடுக்கும். இதனால் சிறுநீரக நோய்கள் வராமல் வந்து தடுக்கப்படும். இது மாதிரி நிறைய விஷயங்கள் சிறுநீரகத்தை வந்து நல்லா பாதுகாக்கிறதுல முக்கியமான ஒரு பங்கு வெந்தயத்துக்கு இருக்குது. அதனால தான் அன்றாட உணவில் வெந்தயத்தை வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உடலில் வெப்பம் காரணமாக ஏற்படக்கூடிய அந்த சீத பேதி அப்படின்ற ஒரு நோய் இருக்கு இல்லையா, அதில் அவதிப்படக்கூடியவர்களுக்கு இந்த வெந்தயம் தான் மிகச்சிறந்த ஒரு மருந்தாக இருக்குது. ஸோ மெடிசன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மிராக்கலாக இருக்கக்கூடியதுன்னா இந்த வெந்தயம். இது உடலுடைய சூட்டை தணிக்கிறதுனால மிகச் சிறப்பான வழியில் உங்களுக்கு அந்த சீத பேதிக்கு நிவாரணியாக காணப்படுது. வெந்தயத்தை அப்படியே சாப்பிட்லாம், இல்லைன்னா வறுத்து நீர் தேன் இதெல்லாம் கலந்து கூட நீங்கள் வந்து சாப்பிடலாம். நல்லா வந்து பிசைஞ்சு குழப்பி கூட சாப்பிடலாம். அதாவது நம்மளுடைய விருப்பம், வெந்தயத்தை எப்படி வேணுமானாலும் சாப்பிடலாம். இது மாதிரி தினசரி உங்களுடைய உணவில் வந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அது இல்லாமல் வெறும் வயிற்றுல சாப்பிட பாருங்கள். வெந்தயம் ஒரு ஸ்பூன் போட்டு அதில் கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி இரவே வந்து ஊற வச்சிட்டிங்கன்னா அந்த வெந்தயத்தில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே அந்த நீரில் இறங்கிடும். அதுக்கப்புறமா காலையில் எழுந்தோடனே எம்டி ஸ்டொமக்கில் இந்த வெந்தய தண்ணீரை நீங்கள் தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து சரியாக போகுங்க. நம்மளுடைய முடியில் இருக்கக்கூடிய பேன், பொடுகு இது போன்ற பிரச்சனைகளை தீர்க்கிறதுலையே முக்கிய பங்கு இந்த வெந்தயத்துக்கு இருக்குது. அதனால தான் இந்த வெந்தயத்தை வந்து அதிகமாக வந்து நமக்கு ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுல வந்து யூஸ் பண்ணுறாங்க. தேங்காய் எண்ணெயோட இந்த வெந்தயம் இல்லை கற்பூரத்தை போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அந்த எண்ணெயை வந்து நீங்கள் தடவி குளிக்கும் பொழுது தலையில் இருக்கக்கூடிய பேன், பொடுகு அது மாதிரியான தொல்லைகள் எல்லாமே வந்து போயிடும். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். அதே போல் வெந்தயத்தை பாலில் போட்டு நீங்கள் நல்லா காய்ச்சி கொஞ்சம் சர்க்கரை கலந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா தாய்ப்பால் வந்து நல்லா சுரக்கும். ஸோ குழந்தை பெற்றிருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இது. அதோட சாதம் வடித்த கஞ்சி தண்ணியிலையும் இந்த வெந்தயத்தை சேர்த்து நீங்கள் தொடர்ந்து குடிச்சிட்டு வரலாம். அது மாதிரி செஞ்சீங்கனாலும் தாய்ப்பால் வந்து நல்லா வந்து சுரக்க ஆரம்பிக்குங்க. மேலும் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறதுல ரொம்ப முக்கியமான பங்கு இந்த வெந்தயத்துக்கு இருக்குது. வெந்தயம் சீரற்ற உணவு பழக்கம் காரணமாக ரத்தத்தில் அதிகரிக்கக்கூடிய அந்த சர்க்கரையினுடைய அளவை வந்து கட்டுப்படுத்தி கொடுக்குது. அதனால் கண்டிப்பாக சர்க்கரை நோய் இருக்கக்கூடியவங்க வெந்தயத்தை காலையில் எழுந்த உடனே வெறும் வயிற்றுல சாப்பிடுங்க. இல்லைன்னா அந்த வெந்தய தண்ணீரை வந்து குடிங்க. இதில் நிறைய நார்ச்சத்து இருக்குது, கார்போஹைட்ரேட் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அளவுக்கு அதிகமான அளவுகளை எல்லாத்தையும் குறைச்சி ரத்தத்தில் சர்க்கரை வந்து அதிகரிக்கிறத வந்து தடுத்து நிப்பாட்டும். மேலும் மலச்சிக்கல் நோய் இருக்கக்கூடியவங்களும் தினசரி இதை சாப்பிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய உணவு நல்ல செரிமானமாகி வயிற்று சுத்தமாக வந்து வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். வயிறோ அல்லது தொண்டை புண்ணு இருக்கோ இவங்க எல்லாருமே கூட நீங்கள் தைரியமாக அந்த வெந்தயத்தை வந்து யூஸ் பண்ணலாம். ரெகுலராக இந்த வெந்தயத்தை நீங்கள் சாப்பிட்டு வரும் பொழுது உங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே சரியாக போயிடும். இது பார்த்திங்கன்னா உடலை நிச்சயமாக குளிர்விக்கும் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அன்றாடம் வந்து சாப்பிட்றோமா அப்படின்றது தான் மிகப்பெரிய கேள்விக்குறி. உடலில் இந்த சூட்டுனால தான் அடிக்கடி கொப்பளம் ஏற்படுறது, இரும்பல் வர்றது, தொண்டையில் கரகரப்பு இருக்கிறது, இந்த பிரச்சனையெல்லாம் போக்கி கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மேலும் சருமம் பளபளப்பாக இருக்கணும், தூய்மையாக இருக்கணும் அப்படின்னா மிகச்சிறப்பானது அப்படின்னா வெந்தயம் தான். இந்த வெந்தயத்தில் தான் அதிக அளவு விட்டமின் சி இருக்குது. இதுதான் பளபளப்பான முகத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். அதை அரைச்சி முகத்தில் தடவி கொஞ்ச நேரம் கழித்து கழுவுனீங்க அப்படின்னாவே உங்கள் முகத்தில் இருக்கக்கூடிய அந்த வறட்சி எல்லாமே வந்து போயிடுங்க. அது போனதும் இல்லாமல் மேலும் இரவில் தூங்குறதுக்கு முன்னாடி இந்த வெந்தயப்பொடியை முகத்தில் தடவிக்கிட்டோம், அதுக்கப்புறமும் நீங்கள் வந்து தூங்க போகலாம். இது மாதிரி செய்கிறதுனால முகம் வந்து பளிச்சுன்னு வந்து மாற ஆரம்பிக்கும். இந்த வெந்தயம் வந்து அடிக்கடி நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால இந்த வெந்தயத்தில் இருக்கக்கூடிய விட்டமின்கள் பார்த்திங்கன்னா கரும் புள்ளியையும் கண்ணில் இருக்கக்கூடிய கரு வளையத்தையும் கூட போக்கி கொடுத்துடும். வெந்தயம் அரைத்து முகத்தில் தடவிட்டு உலர்ந்த பிறகு நீங்கள் கழுவுங்க. இதனால் இறந்து போன செல்கள் எல்லாமே வந்து மேலும் தேவையில்லாத பாக்டீரியா அழுக்கு எல்லாத்தையுமே வந்து போக்கி வெளியேற்றிடும். ஸோ முகம் பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். அடிக்கடி இது மாதிரியான விஷயங்கள் நீங்கள் உணவில் சேர்த்துட்டு வரும் பொழுது உதட்டில் இருக்கக்கூடிய வெடிப்பு, தோல் நோய் இது போன்ற விஷயங்கள் எல்லாமே வந்து குணமாகுதுங்க. மேலும் யாரெல்லாம் உடல் எடையை வந்து குறைக்கணும் அப்படின்னு விரும்புகிறீங்களோ அவங்களாம் அடிக்கடி வந்து இந்த உணவை வந்து எடுத்துக்கோங்க. வெந்தயத்தை நீங்கள் தினசரி தண்ணீரில் ஊற வச்சு 2 டம்ளர் வந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உடல் எடை படிப்படியாக குறைவதை நீங்களே வந்து ஃபீல் பண்ணலாம். உடல் எடை குறையுது அப்படிங்கிறதுக்காக அதிகப்படியான வெந்தயத்தை வந்து நீங்கள் எடுத்துக்க கூடாது. ஸோ உங்களுக்கு தேவையான அளவு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. சளி, காய்ச்சல் இது போன்ற பிரச்சனைகளால் சுவாச கோளாறுகளால் அவதிப்படக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா நீங்களும் தினசரி வெந்நீரில் வெந்தயத்தை போட்டு குடிச்சிட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து கிளியர் ஆகிடும். மேலும் உடலில் என்னென்ன கழிவுகள் தேங்கி இருக்கோ அது எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய சக்தி இந்த வெந்தயத்துக்கு இருக்குது. இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் ஃபைபர் உணவு செரிமானத்தை ஊக்குவித்து எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து சிறப்பாக்கி கொடுக்குதுங்க. கொழுப்பை குறைச்சி பசியின்மை நோயை போக்கி எலும்புக்கெல்லாம் பலம் கொடுக்கக்கூடியது இந்த வெந்தயம்தான். கூடவே பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமான இதயத்துக்கும் ஆண்மை விருத்திக்கும் கூட இந்த வெந்தயம் அவசியமாக வந்து தேவைப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் விரைவில் வந்து ப்ரெக்னன்சி ஆகிறதுக்கான சான்ஸ் அதிகமாகவே இருக்குங்க. அதோட பெருங்குடலில் ஏற்படக்கூடிய புற்றுநோயை தீர்க்கக்கூடிய சக்தி இந்த வெந்தயத்துக்கு இருக்குது.
அதனால் கண்டிப்பாக இந்த வெந்தயத்தை நீங்கள் இனி தினந்தோறும் வந்து வெறும் வயிற்றில் வந்து சாப்பிட்டு பழகுங்க. உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் இந்த பழக்கத்தை வந்து சொல்லிக் கொடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய வெந்தயத்தினுடைய அதிசயத்தை எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இதை பயன்படுத்தி பாருங்கள். நலமோடு வாழ்க. இந்த பதிவு போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.